சின்னமண்டூரில் கம்பல் ககுதிக்கான கூட்டம் நடைபெற்றது அது போல இன்றைக்கி மார்ச் மூணு ஆண்டிப்பட்டி கோவிலுக்கான கழக நிர்வாகிகள் ஆலோசனை அதாவது நீங்க தான் கேட்கணும் பழனிசாமி பழனிச்சாமி எதிர்க்காக ஒரு மாபெரும் இயக்கம் புரட்சி தலைவர் உருவாக்கியாக புரட்சித்தலைவர் தேர்ந்தெடுக்கப்பட்டு அம்மா அவர்கள் முப்பது ஆண்டுகள் இந்த இயக்கத்தை கட்டி காத்து தொடர்ந்து ஆட்சி பொறுப்பினை அமர்த்தவர்கள் அவரும் இந்த தொகுதியில ஆண்டிப்பட்டி தொகுதியிலிருந்து சட்டமன்ற உறுப்பினர் ஆனார்கள் இன்றைக்கு பழனிசாமி அந்த மாபெரும் இயக்கத்துல திருப்பி அதிர்ஷ்டத்துல எப்படி லாட்ரி சீட்டு கிடைக்கிற மாதிரி அப்படியே லாட்ரி சீட்டு யோக மாதிரி முதல்வர் பதவி கிடைச்சிச்சா அது மாதிரி அதை பயன்படுத்தி இந்த கட்சியின் பொதுச்சியாளர் பதவியை இன்னைக்கு கையகப்படுத்தி வைத்திருக்கார் கையில வச்சிருக்காரு தட்டையில சின்னம் பழனிசாமி கையில தான் இருக்கு ஆனால் அவர் வந்து புரட்சி தலைவர் அம்மா அவரின் கோட்டையாக விளங்கக்கூடிய தேனி மாவட்டத்திலேயே இது முழுகாத கப்பல் இது கரை சேர்ற கப்பல் அவர் பேசுறாரு இருந்தா அப்போதான் எல்லாரு மத்தியிலும் இது முழுவக்கக்கூடிய கப்பல் பழனிசாமி அந்த கட்சிய பலவீனப்படுத்தி வருகிறார் சொந்த நலனுக்காக சுயலாபத்திற்காக வழக்கிகளிலிருந்து திமுக அரசிடம் இருந்து தன்னை காப்பாத்தி கொள்வதற்காக திமுகவிற்கு மறைமுகமாக உதவி செய்கின்ற விதமாக தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக அந்த மாபெரும் இயக்கம் பயன்படுத்தப்பட்டு வருகிறது எங்களை போன்ற அம்மாவின் தொண்டர்கள் மாத்திர தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் பேசிக் கொள்கிற விஷயம் அதனாலதான் அவர் இது மூழ்காத கப்பலு கரை சேர்ற கப்பல் அப்படின்னா நீங்க சொன்னீங்க இவ்வளவு ஐம்பது ஆண்டு மாபெரும் இயக்கம் மூழ்காத கப்பல் இது மூழ்கிறேன்னு பேசுறாருன்னா அப்படின்னா தவறாக கொண்டிருக்கிறது தான உண்மை இருபத்தி ஆறு முன்பு நான் உங்கள்கிட்ட சொன்ன மாதிரி திரும்ப திரும்ப சொல்கிறேன் இருக்கிறது பழனிசாமி கையில பணம் இருக்கிறது படபலம் இருக்கிறதுங்கிற காரணத்துக்காக அங்கே வாய் பத்தி பழனிசாமிக்கு காவடி தொட்டுபவர்கள் இதே நிலைமை நீடித்தால் அவர்கள் யோசிக்கவில்லை என்றால் விடுத்துக் கொள்ளவில்லை என்றால் இருபத்தி ஆறு சட்டமன்ற பொது தேர்தலுக்கு பின்பு பழனிசாமி அம்மாவின் இயக்கத்திற்கு கூடு விழா நடத்தி வருவார் என்று சொல்கிறேன் இதுதான் இன்றைக்கு பழனிசாமி தலைமையிலான அந்த இயக்கத்தின் நிலவும் சொல்லிட்டேன் ஆட்சி பொறுப்பில் தமிழ் வந்து முதலமைச்சரான ஒரு லாட்ரி சீட்டு யோகம் மாதிரி அந்த பதவியை கொடுத்தவர்களுக்கு துரோகம் அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினேழு பிப்ரவரி மாதத்தில் வரப்பட்ட திமுக கொண்டு வந்த நம்பிக்கை இல்லா தீர்மானத்தில் அவருக்கு உதவி செய்து அந்த ஆட்சியை காப்பாற்றியவர்கள் யார் எனக்கு தெரியும் எம்எல்ஏக்களிடம் பேசி சரி செய்து வைத்தவர்கள் அவர்களுக்கும் துரோகம் திரும்பவும் ஆட்சியை காப்பாற்றி காப்பாற்றுவதற்காக உதவி செய்தவர்களுக்கு துரோகம் அந்த ஆட்சி தொடர்வதற்கு பாதுகாப்பு தந்தவர்களுக்கு துரோகம் என்று வரிசையாக துரோகத்தை தவிர வேறு எதுவுமே தெரியாத பழனிசாமி இன்றைக்கு துரோக துரோகிகள் பட்டியல் வெளியிடுவது ரொம்ப இருக்கிறது இன்னும் சொல்லப்போனா அவருடைய அகராதியில விசுவாசமானவர்கள் எல்லோரும் துரோகிகளாக தெரிகிறார்கள் நான் பல முறை சொல்லிருக்கேன் வருங்காலத்தில் அரசியல் வரலாற்றில் தமிழக வரலாற்றில் துரோகம் என்ற சொல்லுக்கு ஓமையாக இருக்கக்கூடிய போகிற பெயர் எடப்பாடி பழனிசாமி தலைவர் கொண்டு வந்த சட்ட அந்த பைலாக்களை சட்டத்திட்டங்களே மாற்றிட்டாரு ஒரு முன்ன தலைவர் காலத்துல எந்த தொண்டர் வேணாலும் பொதுச்செயலாளர் தேர்ந்தெடுக்கப்படலாம் இருந்தாரு இப்ப பொதுச்செயலாளர் அவருக்கு இத்தனை மாவட்ட செயலாளர் ஆதரவு வேணும் அப்படிங்கிற மாதிரி அப்ளிகேஷன் போடுறதுக்கு அந்த ரூலையே தலைவர் வைத்து இருந்தார் சட்டத்திட்டத்தை மாற்றி அமைத்து விட்டார் அது அமைச்சிட்டு நீங்களாம் ஆகலாம்னு சொல்றதே அவங்களுக்கு தொண்டர்களை ஏமாற்றுகின்ற வேலைதான் பழனிசாமி எது பேசினாலும் நரித்தனமாக

அம்மாவின் உண்மையான தொண்டர்கள் அவர்கள் எங்கிருந்தாலும் அவர்கள் அனைவரும் சக்தி திமுக வீழ்த்த முடியும் மீண்டும் அம்மாவின் ஆட்சி தமிழ்நாட்டில் ஒரு நல்ல ஆட்சி வர முடியும் எல்லாருடைய கருத்து அது அம்மாவின் தொண்டர்கள் எந்த கட்சியில இருந்தாலும் அவர்கள் உணரத் தொடங்கிவிட்டார்கள் ஒரு சிலரின் பதவி வரிக்காக சுயநலத்திற்காக இன்றைக்கு அம்மாவின் தொண்டர்கள் அனைவரும் திரள்வது தடுக்கப்பட்டு வருகிறது அது உறுதியாக முறியடிக்கப்பட்டு விடும் என்று நம்பிக்கிறார் அதனாலதான் சொல்றேன் இருக்கு படபலம் இருக்குன்னு சொல்லி தங்களை தாங்களே ஏமாற்றி கொண்டு அவருக்கு காவடி தூக்குவர்கள் காலைக்கு வருத்தப்படுகின்ற சூழ்நிலை வரும் அதற்காக ஒழுங்காக முடிவெடுங்கள் யோசித்து முடிவெடுங்கள் என்று சொல்கிறேன் அவ்வளவுதான் அம்மாவின் ஆட்சி வரணும்னா எல்லாரும் ஒரு இடையில் இணையணுங்கிறது ஓர் அணியில் இணைய வேண்டும் என்பது அது தேசிய ஜனநாயக கூட்டணி ஆதரவோடு அம்மாவின் ஆட்சியை அமைக்க முடியும் எங்களது நம்பிக்கை அதனால அம்மாவின் உண்மையான தொண்டர்கள் அதை உணர்ந்து வருகிறார்கள் அது நடைமுறை என்று நினைக்கிறேன் அதை பற்றி எனக்கு முடிவு எடுக்கலை முடிவு எடுத்தால் உறுதியாக நான் போட்டிவிடுவேன் பட்டப்பட்ட பொதுத்தார்களில் போட்டிவிடுவேன் இல்ல அதை என்ன முடிவு செய்யலாம் அது என்ன முடிவு செய்யலாம் முடிவு செய்தால் தான் உங்கள்கிட்ட முன்னாடியே சொல்கிறேன் சரி என்ன சீமானுப்பேன் என்ன புதுசாக என்ன பண்ணிட்டு இருக்காரு நீதிமன்றமே சொல்லிவிட்டது இந்த வழக்க நீங்களா விட்ரா பண்ண முடியாது அது அதை வந்து அந்த வழக்க தள்ளுபடி செய்யணும் அப்படின்னு சொல்லி திரு சீமான் அவர்கள் போட்ட இது இல்லையே முடியாது வழக்கு தொடுத்தவங்களே குற்றச்சாட்டு சொன்னவங்களே இருந்தாலும் விட்ரா பண்ற அளவிற்கு இது இல்லை ரொம்ப கடுமையான குற்றச்சாட்டுகள் இருக்கு அதனால் நீதிமன்றம் இதை விசாரிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் பல கருத்துக்களை சொல்லியிருக்கு அதெல்லாம் விழாவாரியா சொல்ல தேவையில்லை அதனால சட்டத்தின் முன்பு சீமான் அவர்கள் அவர் தான் மடியில் கடையில்லை என்றால் அதை எதிர்கொள்வதுதான் ஒரு நல்ல வழிமுறையாக இருக்கு அவங்களுக்கு ஏதாவது பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் இருக்கலாம் அதனால மத்திய அரசுக்கு அதான அதனால தவிர எங்களுக்கு எல்லாம் ஒண்ணும் பாதுகாப்பு இல்லை எங்களுக்கு தமிழ்நாட்டு மக்களே பாதுகாப்பு அதனால எங்களுக்கு எல்லாம் தேவையில்லை என்பதுதான் எங்களோட எங்களுடைய எண்ணம் இது ஒரு திசை திருப்பும் போராட்டம் இந்த ஒரு கற்பணிப்பு தினமொரு கொலை கொள்ளை சிறுமிகள் முதல் வயது வரை பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை எங்கு பார்த்தாலும் கஞ்சா போன்ற போதைப் நடமாட்டம் பள்ளி கல்லூரிகளுக்கு அருகில் கூட போதை மருந்து விற்பனை இதெல்லாம் தடுக்க முடியாத துருபிடித்த இரும்பு கொண்டு இந்த முதலமைச்சர் தவித்து வருகிறார் என்னும் சொல்ல போனா திமுகவினரின் அராஜகம் பெருகி வருது உலகத்திலே பார்க்கிற அவர் மாவட்ட சேரர் பேசுகிற பேச்சு இதுதான் திமுகவின் மனநிலை இன்னும் அடுத்த கட்டமாக இன்னும் ஓராண்டு தான் இருக்கு முதலமைச்சர் சொன்ன மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகள் தொண்ணூறு சதவீதம் நிறைவேற்றவில்லை அதனால இதெல்லாம் திசை திருப்புவதற்காக மத்திய அரசாங்கம் அறிவித்திருக்கிற மும்மொழிக் கொள்கை தேவையில்லை என்றால் தமிழ்நாட்டில் இருமொழி கொள்கையை போதும் என்று நாம் முடிவெடுத்து விட்ட பிறகு இந்தியை திணிக்கிறார்கள் திணிக்கிறாங்கன்னு சொல்லி மக்களை திசை திருப்பதுக்காக தெரு தெருவாட்டில் போராட்டம் பண்றாங்க இது போக்குவரத்துக்கு இடைஞ்சலா இருக்கு இது காவல்துறை தங்க நடவடிக்கை எடுக்கும் முதலமைச்சர் போகிற இடத்துல எல்லாம் பத்தாயிரம் கோடி நிதி கொடுத்தாலும் வேணாம்னு சொல்றதை விட்டுட்டு அவங்க அப்பாவுக்கு நானே வெளியிடறதுன்னா மத்திய அமைச்சர் தேவைப்படுது அவங்க அப்பாவுடைய செலவு திறக்கிறதுக்கு துணை ஜனாதிபதி தேவைப்படுது அவங்க அலுவலக திறப்புக்கு உள்துறை அமைச்சர் வேணும் அதுபோல அவங்களுடைய நிகழ்ச்சிகளுக்கு பிரதமர் வரணும்னு கேட்கிறவங்க தமிழ்நாட்டு மாணவர்கள் நலன் கருதி இங்கே இருமொழி கொள்கை தான் வேண்டும் என்ற முடிவெடுத்த பிறகு பிரதமரை போய் பார்த்து எங்களுக்கு கொடுங்க மும்முனை கொள்கை வந்திருக்கிறதுனால அந்த நிதியை எங்களுக்கு அதன்படி கொடுக்க வேண்டிய நிதியை நீங்க எங்களுக்கு கொடுங்கன்னு சொல்லி அவரை போய் அணுகுவதை விட்டு விட்டு இங்க ரோட்ல நின்று போராட்டம் பண்றதுல எந்த பிரயோஜனமும் இல்லை அவர் பேசுறது அது பக்கத்தில் பெண்களை எல்லாம் நிறுத்தி கொண்டு அவர் பேசுறது நமக்கு நமக்கெல்லாம் குச்சமாக இருக்கு அப்படிதான் அங்கே கூட நிற்கிற பெண்களை அதை தாக்கி கொண்டு அவர் கவனிச்சாங்களா என்னன்னு தெரில அவர் பேசுவதெல்லாம் இப்ப வந்து அவர் பதஸ்டத்தில் ஏதோ வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுறார் இது ஒரு அரசியல் கட்சி தலைவராக நம்ம எல்லோருக்குமே இருக்கு அதுதான் இன்றைய நிலையா அவர் பேசுவதை எல்லாம் காது கொடுத்து கேட்கவும்ல இது அவரை அவரே அவர் வீழ்த்தி கொள்கிறார் தான் நினைக்க வேண்டியது சரி